எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கணும். மீன் குழம்புக்கு கொஞ்சம் கடுகு போட்டு வடகம், வெங்காயம் வெங்காயம் சோறும். இப்போ குழம்பு புளி பூசி வைக்கிறது, புளி காய்ச்சல். அதில் மஞ்சள்தூள், மீன் குழம்புக்கு தேவையான ரெண்டு ஸ்பூன் மஞ்சள்தூள் போடும். மிளகாத்தூள் ஒரு அஞ்சு ஸ்பூன். அஞ்சு ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூளில் கரைச்சலில் தக்காளி போடும். இப்போ வெங்காயம் சவந்து வந்ததும் கரைச்சி வச்சிருக்கிற புளி குழம்ப குழம்பு கொதி கொதி கொதிச்சு வரதுல இந்த மாங்காய் மீன் போடணும். பூண்டு தட்டி வச்சுக்கிறோம். மாங்காய் போட்டு மாங்காய் மாங்காய் மீன் குழம்புல போட்டால் சுவையாக இருக்கும். குழம்பு கொதிக்குது, நல்லா கொதிக்குது. இப்போ மீனை வந்து கழுவி வச்சுக்கிற மீனை போடணும். ஏரி விரால் மீன். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சதும் இறக்கிடணும். குழம்பு இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பாத்திரம் மாற்றிக்கலாம்.
விரால் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.